மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் ஜோர் வெற்றி நடை போடுகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்ளோஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் வெற்றி நடை போடுகிறது.
பாஜக தமிழ்நாட்டை குறிவைக்க ஆரம்பித்து விட்டது. SIR தமிழ்நாட்டில் அதிரடியான பல வேலைகள் நடக்கும். தினந்தோறும் பிளாஷ் நியூஸ், தினந்தோறும் வழக்குகள், ரைடுகள்னு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் நவம்பர் மாதத்திலும் தமிழ்நாடு அரசியல் பத்தி எரிய.
SIR வந்தனாலதான் ஒரு நம்பிக்கையா தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்திலாம் இருக்காங்களே தவிர மத்தபடி அவர்களுக்கு ஆதரவு
SIRல முதல்ல வந்து ஒட்டுமொத்தமா கிட்டத்தட்ட 1 கோடி பேர் அவர் காலி பண்ண பிளான் பண்ணாங்க. 10% ஓட்டை வந்து இந்த முறை போட வைக்கணும். அதாவது வட இந்திய வாக்காளர்கள் 1 கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இந்த முறை சேர போறாங்க. வாக்காளர்களுடைய லிஸ்ட்ல வந்து 1 கோடி பேர் சேர போறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் SIR எப்படி கொண்டு வர போறாங்கன்னா, அந்த தேர்தல் அதிகாரிகளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 9,000 பேரை நியமிச்சிருக்காங்க போல. அதை வந்து எல்லாருமே வீடு வீட்டுக்கு போய்
அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறது
பண்றதுதான். தமிழ்நாடு அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சு. தமிழ்நாட்டில் தொடங்கினா தான் தலையெழுத்தை மாற்ற முடியும், வரலாறை மாற்ற முடியும். அவன் ஆரிய நாகரிகன்றான், அவன் சிந்து இது வந்து அவன் கீழடி நாகரிகன்றான், அவன் சரஸ்வதி நாகரிகன்றான், அவன் தமிழ் நாகரிகன்றான். இந்த வரலாற்றை மாத்தணும்னா தமிழ்நாட்டை அவன் கைக்கு வரணும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பீகார்ல வந்து தேர்தல் வந்து தேதி அறிவிச்சு வேட்பாளர்லாம் சொல்லிட்டாங்க. எல்லாமே முதல்வர் வேட்பாளர் முத கொண்டு சொல்றாங்க. 74 35, இவருக்கு 74 வயசு, அவருக்கு 35 வயசு, இந்த மாதிரி போகுது. ஆனா அந்த தேர்தலுக்கு முன்பு ஒரு பெரிய அணுகுண்டே அங்க வெடிச்சிச்சு. ராகுல் காந்தி வந்து வெளியிட்டாரு SIR scheme, உங்களுக்கு தெரியும். இப்போ அது அடுத்த வாரத்துல இருந்து தமிழ்நாட்டிலையும் வந்து தொடங்குங்கிறத தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க? பீகார் தேர்தலுக்கும் இந்த SIR தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கும் என்ன மாதிரியான ரெஃப்ளெக்ட் இருக்க போகுது?
இல்ல, முதல் முறையாக இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது இங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளை அலர்ட் பண்ணியிருக்காங்க. எனி டைம் வந்து நாங்கள் SIR நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம் தமிழ்நாட்டில். 2026 தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் SIR உடைய கணக்கெடுப்பை தொடங்குவதற்காக நாங்கள் எனி டைம் கூட அனௌன்ஸ்மெண்ட் வரும், தயாராக இருங்கள் அப்படின்னு இன்னைக்கு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதான் ஃபிளாஷாக போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் உங்க SIR எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா முதல் முறையாக பீகார்ல பண்றாங்க. அதில் ஏகப்பட்ட குளறுபடி நடந்துச்சு. கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் நீக்கினாங்க. அதற்கு உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு அதை வந்து கொண்டு வந்தாங்க. அப்படி இருந்தும் கூட ஃபைனல் லிஸ்ட்ல 25 லட்சம் பேர் எடுத்துட்டாங்க. பல பேர் சேர்த்துக்கிறாங்க. ரெண்டுலையுமே குளறுபடியா இருக்குன்னு சொல்லி மணிஷ் சிசோடியா வந்து வழக்கு போட்டிருக்காரு உச்சநீதிமன்றத்தை. அந்த வழக்கும் பெண்டிங் இருக்கு. இந்த நேரத்தில் தான் தேர்தலை சந்திக்க போகுது. இப்போ தமிழ்நாட்டில் SIR எப்படி கொண்டு வர போறாங்கன்னா, அந்த தேர்தல் அதிகாரிகளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 9,000 பேரை நியமிச்சிருக்காங்க போல. அதை வந்து எல்லாருமே வீடு வீட்டுக்கு போய் வாக்காளர்களே சரிபார்க்கக்கூடிய முகாமை செய்ய போறாங்க. இது தமிழ்நாட்டிலையும் ஏறக்குறைய அந்த SIR implement பண்ண போறாங்க. இதுல என்ன அதிர்ச்சிகரமான தகவல் சொல்றாங்க அப்படின்னா, 1 கோடியே வாக்காளர்கள், அதாவது வட இந்திய வாக்காளர்கள் 1 கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இந்த முறை சேர போறாங்க. வாக்காளர்களுடைய லிஸ்ட்ல வந்து 1 கோடி பேர் சேர போறாங்க.
சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பகுதியிலும் பரவலாக இருக்கிறாங்க. நீங்க முதல்ல கோயம்புத்தூர்ல இருந்தாங்க, வட நார்த் மெட்ராஸ்ல இருந்தாங்கன்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ தமிழ்நாடு முழுக்க பரவலாக இருக்கிறாங்க. 1 கோடி வாக்காளர்கள் இந்த முறை வட இந்திய வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் வாக்களிக்க போறாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை சொல்றாங்க. நமக்கே ஒரு பெரிய பகிரா.
சார், இப்ப இந்த SIR ஸ்கீம்ல வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் அதிகாரியா வடநாட்டுல இருந்து வருவாங்களா இல்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவர்களே நியமிக்கப்படுவாங்களா?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதான் நியமிப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர் தான் நியமிப்பாங்க. மேற்பார்வையாளராக அங்கிருந்து வருவாங்க. இதான் நடக்க போகுது. இல்ல ஒருவேளை அவங்களே வட இந்தியர்களே கொண்டு வந்தோம்னா அவங்களுக்கு வந்து சரியா வந்து கைட் பண்ண முடியாது. அதனால வந்து மேற்பார்வையாளர்களாக அவங்கள போட்டு சூப்பர்வைசிங் போட்டுட்டு அந்த விசா இது பண்றது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் போடுவாங்க. இது ஒரு பக்கம் இருந்தா கூட பாஜக தமிழ்நாட்டை குறிவைக்க ஆரம்பித்து விட்டது. பாஜக சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பலரும் வந்து என்ன பண்றாங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், சென்னை போன்ற இடங்கள்ல பாஜக முக்கிய நிர்வாகிகள் அவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த வெளிநாட்டை வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்க தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர்களை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்க கூட்டம் போட்டு பாஜகவுக்கு நீங்க ஆதரவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரங்களை அவங்க தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வேலையை செய்யறாங்க. ஏற்கனவே பீகார் தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு ஆளுநருடைய மாளிகையிலும் பீகார் நாள்னு கொண்டாடினாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் வெளியில வாழக்கூடியவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலையை செஞ்சாங்க. அப்ப இந்த முறையும் வந்து என்னன்னா இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ள 1 கோடி பேர் எப்படியாவது இந்த முறை வாக்களிச்சிடணும். 1 கோடி பேர்னா கிட்டத்தட்ட 10% தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையில 8 கோடியில 10%க்கு மேல ஒரு 10.5% வச்சுக்கோங்களேன். 10% ஓட்டை வந்து இந்த முறை போட வைக்கணும். 1 கோடி பேரை வந்து இந்த முறை வாக்களிக்கணும். இந்த 1 கோடி பேர் தான் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கணும். தேர்தல் ஆணையம், புதிய வாக்காளர்கள், வாக்காளர் குளறுபடி, அரசியல் கட்சியை உடைக்கிறது, ஒரு கட்சிகளை விலைக்கு வாங்குறது, இந்த குழப்பங்கள் மத்தியில் நம்ம உள்ள போய் உட்காரணுங்கிறத பாஜக தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க. பீகார் தேர்தல் நவம்பர் மாசம் ரிசல்ட் வந்தவொடனே அவங்க ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் பக்கம் திரும்புவாங்க. தமிழ்நாட்டில்
அதுக்கான அடித்தளம் தான் இந்த SIR கூட.
SIR தமிழ்நாட்டில் அதிரடியான பல வேலைகள் நடக்கும். தினந்தோறும் பிளாஷ் நியூஸ், தினந்தோறும் வழக்குகள், ரைடுகள்னு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் நவம்பர் மாசத்திலும் தமிழ்நாடு அரசியல் பத்தி எரிய போகிறது அப்படிங்கிறது மட்டும் 100% உண்மை.
சார், இப்போ அதே போல நீங்க 10% வாக்குகள் வந்து வடமாநிலத்தவர்கள் வந்து பெறுவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த 50 ஆண்டு காலம் வந்து திராவிட கட்சிகள் தான் இருக்கு. இப்போ வட மாநிலத்தவர்களே தமிழகத்தில் அதிகமாக குடியமர்த்துவது அந்த விஷயத்துல வந்து இந்த திராவிட கட்சிகள் தவற விட்டுருச்சு. அதுக்கான ஆபத்து தானே இது, அந்த விளைவு தானே இது.
திராவிட கட்சியில் தவற விட்டுருச்சாங்கிறத காட்டிலும் எப்படி நீங்க அதை தடுக்க முடியும்? அவர்கள் வந்து உள்ள வர்றாங்க அப்படின்னா ஒருத்தர் ரெண்டு பேரா வர்றாங்கும் போது நம்ம ஒரே நாட்டில் தானே இருக்கு, வேற நாடு கிடையாது. விசா வாங்கிட்டு வாங்கலாம் சொல்ல முடியும். அது எப்படி நீங்க ஒரு இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வடநாட்டில் போய்
இல்ல ஏதாவது ஒரு சில கட்டுப்பாடுகள் நியமிச்சிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஒன்றும் பண்ண முடியாது கொஞ்சம் கொஞ்சமா வந்தாங்க. நீங்க வந்து பெருமளவு வந்து இறங்கிட்டாங்க. காலைல சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இறங்கி நின்று பாத்தீங்கன்னா வட இந்தியாவில் வரக்கூடிய ரயில்கள்ல இருந்து வட இந்தியர்கள் வந்து எவ்வளவு பேர் இறங்குறாங்க.
குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 10,000 பேர் வந்து இறங்குறாங்க. இது வந்து 4-5 வருஷமா தொடர்ந்து வந்து வந்து இறங்கி இறங்கி அவங்க இங்கே வந்து ஆதார் கார்டு வாங்கிடுறாங்க, இங்க வந்து ஓட்டர் ஐடி வாங்கிடுறாங்க, எல்லாம் வாங்கி இங்க செட்டில் ஆயிடுறாங்க. ஒரு சாதாரண டீ கடையில் ஹோட்டலில் ஃப்ரைட் ரைஸ் போடுறோம், புரோட்டா போடுறவன் 1000 ரூபாய் சம்பளம் வாங்கினா மாசம் வந்து 30,000 சம்பளம் வருது. 30,000 சம்பளம் கிடைச்சா ஃபேமிலியை கூட்டு வந்துடுறான். ஃபேமிலி இங்கே கூட்டு வந்துட்டான்னா அந்த குழந்தைய வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து +2 படிக்கிற வரைக்கும் ஃப்ரீ.
தமிழ் தான் எல்லாமே, தமிழ் தான் நல்லா படிக்கிறாங்களே.
நல்லா படிக்கிறாங்க, தமிழ்ல படிக்கிறான், தமிழ்ல எழுத ஆரம்பிச்சிட்டான், ஃப்ரீ. அரசு ஆஸ்பத்திரிக்கு போனா எல்லாம் ஃப்ரீ. பாத்தீங்கன்னா வீட்டு வாடகையும் அவங்க ஒரு 10,000 5,000 ஒரு வீட்டு வாடகை பிடிச்சிக்கிறான், எல்லாமே இருக்கு. அவன் வந்து இங்க ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை வாழ்றான். அதனால என்ன பண்றான், மொத்த மொத்தமா கூட்டு வந்துட்டான். இப்ப அவன் மட்டும் வந்தான்னா அவன் அவனுடைய ஃபேமிலி, அவங்க அப்பா அம்மா, ஒரு குடும்பமாவே இருக்கான். ஒரு வீட்டுல வந்தா 4 ஓட்டு, இப்படின்னா 1 கோடி ஓட்டுங்கிறது அவனுக்கு ரொம்ப ஈஸி. இது ஈஸியா வந்து அவங்க வந்து இங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இந்த தேர்தல் வந்து ஒரு ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு போர், அது வந்து ஐடியாலஜிக்கல் வார் அப்படிங்கிறது அது சொல்லுது. ஏன்னா ஆரியமா திராவிடமா ரெண்டு தான். இந்த முறை நீங்க விட்டுட்டீங்கன்னா <clears throat> ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு கை
இல்ல. இப்ப இந்த 10% வாக்குகளை தடுக்க முடியாதுங்கிறது ஒரு ஒரு கேள்விக்குறியா இருக்கிறப்ப, இப்ப இந்த 10% வாக்கு கிடைச்சிச்சுன்னா பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தானே ரொம்ப பலமா இருக்கும்.
அதான் சொல்றேன், பாரதிய ஜனதா எப்படி பிளான் பண்ணுது அப்படின்னா, நமக்கு 18% இருக்கு. போன முறை 2024 தேர்தலில் அது 18%ங்கிறது அது ஏமாத்தி சொல்லப்பட்ட கணக்கு. ஒரிஜினலா பார்த்தாங்கன்னா ஒரு 8, 7%, 8% பாஜக வளர்ந்துருக்கிறது தான் உண்மை. 4% இந்த பாஜக வளர்ந்துருக்குங்கிறது உண்மை. ஆனால் இவங்க சொல்ற 18%ங்கிறது வந்து ஓபிஎஸ் வாங்கின வாக்கு, டிடிவி வாங்கின வாக்கு எல்லாத்தையும் கலந்து வந்து அவங்க 18% அந்த 18% கிடையாது.
எல்லாம் கலந்து
அவங்களுடைய ஒரிஜினல் வாக்கு சதவீதம்ங்கிறது ஒரு 6 to 7%, maximum 8% இருக்கும் அதிமுகவினுடைய ஓட்டு. இந்த 10% ஓட்டு பிரிக்கிறாங்க. யார் ஓட்டு? வட இந்தியர் வாக்காளர் 10% நமக்கு வரும், கண்டிப்பாக பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு வரும். அப்படிங்கும் போது 8, 18%, 20%, அதிமுக ஒரு 20% வச்சா கூட 40% வெற்றி வாய்ப்பை ஈஸியாக கிளைம் பண்ணிடலாம். இடையில விஜயை வச்சு வாக்குல பிரிக்குவோம், சிறுபான்மை வாக்குகள், தலித் வாக்குகள், முஸ்லீம் வாக்குகள்.
அதுதான் அது பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் இங்க அந்த நடக்கலாம்.
இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. திமுக இது தெரியாம இன்னமும் கொஞ்சம் அசால்ட்டாவே தான் இருக்கிறாங்க. ஓப்பனா சொல்லணும்னா இன்னும் அசால்ட்டாவே தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய கால்குலேஷன் அதிமுகவுக்கு 20%, புதிய வாக்காளர் மூலியமா 10%, ஆல்ரெடி இருக்கக்கூடிய 18%.
இல்ல இப்ப நம்ம இதுல திமுகவையும் மட்டும் சொல்ல முடியாது, அதிமுகவுக்கும் ஆபத்து தானே இதுல.
அதிமுக தான் ஆபத்துங்கிறது அவங்க கண் முன்னாடி தெரியுது. ஒட்டுமொத்தமாக அதிமுகவே
அந்த ஆபத்து விஜய்க்கும் அடி உழுங்கிறது தான் ஒரு பரவாயில்ல தெரியுற மாதிரி இருக்கு.
இல்ல, அதிமுக முழுவதுமாக அது வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கு. கற்பூரத்துல காத்துல கற்பூரம் கரையிற மாதிரி கரைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த அம்மா மறைவுக்கு பிறகு கட்சியை மொத்தமாக அவங்க வந்து எழுதி வாங்கிட்டாங்க. அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதிமுக கூட பலருக்கும் தெரியும் இந்த கட்சி கரைஞ்சிக்கிட்டு இருக்கு, அவங்க கண்ட்ரோல்ல எடுத்துட்டாங்கிறது தெரியும். அப்ப என்னன்னா வந்து அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த சிக்கல்ல மாட்டிட்டார். விஜய் அவங்க சொல்லி தான் ஓட்ட பிரிக்கிறதுக்கு நிப்பாட்டினாங்க. அவர் எல்லை மீறி போனவொடனே அவங்க நேரடியாகவே வந்து செல்ஃப் கம்பெனியா இருந்தது வந்து செல் கம்பெனியா இருந்தது வந்து இப்ப செல்ஃப் கம்பெனியா மாறிடுச்சு. டிவிகேங்கிற ஒரு செல் கம்பெனியை பாஜக உருவாக்கி வச்சது. அந்த செல் கம்பெனி செஞ்ச தப்புனால அது செல்ஃப் கம்பெனியாவே மாறிடுச்சு. இப்ப அவங்க ஒரு 10% பிரிப்பாங்க, அது கரெக்டா திமுக ஓட்டை தான் பிரிப்பாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புதிய வாக்காளர் 10%, வட இந்திய வாக்காளர்கள் நம்மள்ட்ட ஒரு 8% இருக்கு. அதிமுக ரொம்ப ரொம்ப குறைஞ்சு பார்த்தா கூட 20%, மொத்தமா கூட்டி பார்த்தா 40% வருது. நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடலாம், யாருக்கும் மெஜாரிட்டி வரக்கூடாது. அதனால சீட் ஷேரிங்கே வந்து 50-50 வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிளான் இருக்காங்க. ஒரு மினிமம் வந்து 50-60 சீட் நிற்கணும்.
ம் ம்
சின்ன சின்ன கட்சிகளுக்கு சீட்டை பிரித்து கொடுத்துட்டு ஒரு 100 சீட்டுக்குள்ளதான் அதிமுக நிப்பாட்டணும். அப்பதான் வந்து அதிமுக வந்து மெஜாரிட்டி இல்லாமல் இருக்குங்கிற ஒரு பெரிய திட்டத்தை போட்டு தமிழ்நாட்டில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம்
அதுக்கு இந்த SIR உடைய ப்ராசஸ் நடக்கிறப்ப தான் நமக்கு தெரியும் என்னென்ன நடக்க போகுது.
ம். இல்ல, அதான் இப்ப தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட கட்சிக்கு வேலை செய்யறது வெளிப்படையா தெரியுதுங்கிறீங்க இப்பயுமே.
நீதிமன்றமே பல முறை கண்டிச்சிருக்கு.
ம் ம்
எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த நான் என்னத்தை சொல்றது, ராகுல் காந்தியே சொல்றாரு, ஒரு தேர்தல் ஆணையம்ங்கிறது பிஜேபியினுடைய ஒரு விங்கா இருக்கு, ஒரு அமைப்பா இருக்கு அப்படிங்கிறாரு.
ம் ம்.
இப்ப நம்ம கண்மாடி நடக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது. இதெல்லாம் பாக்குறப்ப தமிழ்நாட்டில் ஒரு வேலையை செய்ய அவங்க தயாராயிட்டாங்கன்றதான் அதிர்ச்சிகரமான தகவல்.
இப்போ சார் அதே போல ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி சார். இப்போ பீகார்ல வந்து நம்ம அந்த தேர்தல் முடிவுகளை வச்சுதான் இங்க அடுத்த வாரம் சொல்லியிருக்காங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆர்டர் இஷ்யூ ஆகுறதுக்கு 1 or 2 months ஆயிரும். இப்போ அந்த பேஸ் வந்து நம்ம இப்போ பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் தான் இவங்க பண்றாங்க. இப்போ இந்த SIR scheme வந்து பீகார்ல எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்கும் இந்தியா கூட்டணிக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்தியா கூட்டணிக்கு தாக்கத்தை கொடுக்கும்னா கிட்டத்தட்ட பார்த்து பார்த்து ஓப்பனாக சொல்லணும்னா இஸ்லாமியர் வாக்குகள், தலித் வாக்குகள், யாதவர் வாக்குகளே அவங்க வந்து சூறையாடி இருக்காங்க.
ம்
தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் அதனுடைய ஒரிஜினல் ரிசல்ட் நமக்கு தெரியும்.
ம்.
அது நீக்கப்பட்டவருடைய பலர் வாக்குகளும் இஸ்லாமிய வாக்குகள், பல வாக்கு
இல்ல, அவங்க இப்ப தேசிய ஊடகங்கள்ல என்ன செய்தி வருது அப்படின்னா, SIR வந்தனாலதான் ஒரு நம்பிக்கையா தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி எல்லாம் இருக்காங்களே தவிர மத்தபடி அவர்களுக்கான ஆதரவு இல்லைங்கிறத சொல்றாங்க.
இல்லை. அவங்க SIRல முதல்ல வந்து ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட 1 கோடி பேரை அவர் காலி பண்ண பிளான் பண்ணாங்க. 1 கோடி பேரையும் வந்து காலி பண்ணுறது பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், பேரணி கிரணிலாம் பண்ணதுக்கு பிறகு அது கொஞ்சம் சுருங்கியிருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் பேரா சுருங்கியிருக்கு. 1 கோடி பேர், 1 கோடி வாக்காளர்களை காலி பண்ண பார்த்தாங்க.
ம்
அது 25 லட்சமா சுருங்கி இருக்கு பீகார்ல. தேர்தல் முடிவுகள் தான் இந்த வேலையை எவ்வளவு எஃபெக்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம். இப்போ ஒருவேளை வந்து பாரதிய ஜனதா கூட்டணி வந்து பீகார்ல தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா இங்க தமிழ்நாட்டுல அந்த SIRங்கிறத ஸ்டாப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எப்படி ஸ்டாப் பண்ணுவாங்க? இன்னும் வீரியமா பண்ணுவாங்க. அங்க 1 கோடியே பண்ணியிருந்தோம்னா அங்க ஆட்சியை பிடிச்சிருக்கலாமே, அந்த 1 கோடி இங்க சேருங்க, ஆல்ரெடி ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்க பூரா சேருங்க, அதான் அவங்க சலிக்கவே மாட்டாங்க.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறது உறுதி.
பண்றது தான்.
ம்
தமிழ்நாடு அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சு.
ம்
தமிழ்நாட்டில் தொடங்கினா தான் தலையெழுத்தை மாற்ற முடியும், வரலாறை மாற்ற முடியும்.
ம்
அவன் ஆரிய நாகரிகன்றான், அவன் சிந்து இது வந்து நம்ம கீழடி நாகரிகன்றான், அவன் சரஸ்வதி நாகரிகன்றான், அவன் தமிழ் நாகரிகன்றான்.
ம்.
இந்த வரலாற்றை மாற்றணும்னா தமிழ்நாட்டை அவன் கைக்கு வரணும்.
இப்ப இந்த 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 விஷயத்துல வந்து தமிழர்களுங்கிற அந்த ஒற்றை அடிப்படைக்குள்ள நம்ம நிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை சொல்ற மாதிரி ஆபத்து இருந்துச்சு அப்படின்னா இப்ப சீமான் போன்றவர்கள்லாம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க? இதுக்கு எதிரான குரல் வரும்னு நினைக்கிறேன்.
அவங்க எப்பயும் போல தான் இருப்பாங்க. அவருடைய அரசியல் வந்து நேரடியாக இப்போ அதிபராட்சி தான். அதனால் அவங்களுடைய இதில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. அவங்க வந்து நேரடியாக அவங்க ஒரு அரசியல் பண்ணிட்டு தான் போவாங்க. இந்த காலத்துக்கு ஒன்றும் குரல் கொடுப்பாங்களே ஒழிய ஒரு கூட்டணிக்குள்ளலாம் வர மாட்டாங்க.
ம். இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.